أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னத் தீன இன்தல்லாஹில் islam. சதகல்லாஹுல் அலியுல் அலீம் வ சதக ரசூலுஹுன் நபியில் கரீம் வ நஹ்னு அலா தாலிக மினஷ் ஷாஹிதீன வ ஷாக்கிரீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மரியாதைக்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலாவின் நல்லடியார்களே, இன்றைய இந்த ஹதீஸ் வகுப்பிலே இமாம் அஹ்மது அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை, அதனுடைய அர்த்தத்தை, அதனுடைய விளக்கங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக இமாம் அஹ்மது அவர்கள் பதிவு செய்கிறார்கள். மன் அஹப்ப துன்யாஹு, இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்தை மாத்திரம் அதிகமாக அவன் ஆசைப்பட்டான் என்று சொன்னால், அவன் பிரியப்பட்டான் என்று சொன்னால், அலர்ற பி ஆஹிரத்திஹி, மறுமையில ரொம்ப சிரமப்படுவான், ரொம்ப கஷ்டப்படுவான்.
அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், வமன் அஹப்ப ஆஹிரத்தஹு, இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒரு மனிதன் ஆகிரத்தை மறுமையை அதிகமாக நேசித்தான் என்று சொன்னால், பிரியப்பட்டான் என்று சொன்னால், அலர்ர பி துன்யாஹு, இந்த உலகத்துல நிறைய சிரமப்படுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இந்த செய்தியை பதிவு செய்துவிட்டு இதற்கான ஷரகாக விளக்கமாக எழுதுகிற பொழுது ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார்கள். என்ன செய்தின்னு சொன்னா, அத்துன்யா வல் ஆஹிரா லர்ரத்தானி, துன்யா என்று சொல்லப்படக்கூடிய இந்த உலக வாழ்க்கையும் ஆகிரத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மறுமை வாழ்க்கையும் இரண்டு சக்களத்திகள் என்பதாக குறிப்பிட்டுவிட்டு, தர்லா வாஹிதத்தன் வத்தக்லபுல் உஹ்ரா, ஒரு ஆளை நீங்க திருப்திப்படுத்த நினைச்சீங்கன்னா இன்னொரு ஆளு கோவப்பட்டுக்கிறவாங்க அப்படிங்கிற வகையில சொல்லிட்டு, வலைச மினல் மும்கினி அன் தர்லா இஸ்னத்தைனி அபதா, எந்த ஒரு மனுஷனும் இந்த துன்யா ஆகிரத்தை ரெண்டையும் ஒரே நேரத்துல திருப்திப்படுத்தவே முடியாது என்பதாக ஒரு செய்தி என்ன செய்றாங்க, அதனுடைய விளக்கமாக குறிப்பிடுகிறார்கள். இந்த செய்தியை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஆனா அந்த ஹதீஸை முடிக்கிற சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு முடிக்கிறார்கள், ஃபஆசிரு மா யப்கா அலா மா யஃப்னா. அதாவது துன்யாவை நேசிச்சீங்கன்னா மறுமையில சிரமப்பட வேண்டியது வரும், மறுமையை நேசிச்சீங்கன்னா இந்த உலகத்துல என்ன செய்யணும், சிரமப்பட வேண்டியது வரும். இந்த நிலையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கிறாங்க. ஃபஆசிரு மா யப்கா அலா மா யஃப்னா. இந்த உலகம் அழிஞ்சு போகக்கூடியது, நாளைக்கு மறுமை அழியாத நிரந்தரமான ஒன்று. அதனால அழியாத அந்த மறுமைய, அழிந்து போகக்கூடிய அந்த துனியாவை விட்டுட்டு அழியாத அந்த மறுமையை நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான வழிகாட்டுதலை நமக்கு என்ன செய்றாங்க, கொடுக்கிறாங்க. அந்த வகையில மறுமைக்கான வெற்றி அப்படிங்கிற வகையில் தான் நாம என்ன செய்ய வேண்டும், ஒரு மூமின் அல்லாஹ்வை நம்பியே மறுமையை நம்பிய ஒரு மூமின் என்ன செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும். அந்த மறுமையில வெற்றி பெறுவதற்கு சில அம்சங்கள் இருக்கிறது. அதை தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி நடைமுறையில சொல்லக்கூடிய ஒரு சின்ன கதை. அந்த கதை வந்து அந்த தலைப்புக்கு பொருத்தமான ஒரு அம்சமாக இருக்கின்ற காரணத்தால நம்ம என்ன செய்யறோம், சொல்றோம். ஒரு முதலாளி, அந்த முதலாளிக்கு வேலை செய்ய கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளி, ஒரு வேலைக்காரன். அவன் கொஞ்சம் அப்பாவி, படிப்பறிவு இல்லாத ஒரு மனுஷன்.
அப்பப்ப அந்த முதலாளி என்ன செய்வாருன்னு சொன்னா, அந்த வேலைக்காரன்ட்ட ஏதாவது ஒரு தமாசு பண்ணி அவனை சிரிக்க வைக்கிறது செய்யறது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாரு, அதாவது அவனுடைய அந்த பாமரத்தனமான தன்மையை பயன்படுத்திக்கிட்டு என்ன செய்வாங்க, நகைச்சுவையா பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ ஒரு நேரத்துல இந்த கதையை நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் அல்லது கேள்விப்படாமலும் என்ன செய்யலாம் இருக்கலாம். ஒரு நேரத்துல ஒரு சின்ன ஒரு கம்பு குச்சி எடுத்து அவன் கையில கொடுத்து, இந்த கம்பு குச்சிய உன்னை விட யார் இந்த உலகத்துல முட்டாளா இருக்கிறானோ அறிவெளியா இருக்கிறானோ அவன் கையில போய் குட்டு கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு என்ன செய்யறாரு அந்த முதலாளி சொல்லி அனுப்புறாரு. இவன் என்ன செய்யறான், முதலாளி சொல்லிட்டாரு, அது நம்மளை கேலி பண்றதுக்காக வேண்டி பண்றாரு அப்படிங்கறதெல்லாம் தெரியாம அந்த கம்பை எடுத்துக்கிட்டு என்ன செய்யறான், அப்படியே தெரு தெருவா போறான். அப்படியே ஊர் ஊரா என்ன செய்யறான், போய்கிட்டு இருக்கிறான். அவன் அப்படியே போய்கிட்டே இருக்கட்டும். அதனுடைய அந்த க கதையினுடைய இறுதி முடிவு கடைசியில் என்ன செய்யும், வரும். இப்ப நாம என்ன பார்க்க இருக்கிறோம்னு சொன்னா, இந்த மறுமையில வெற்றி பெறுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸையே மனசுல வச்சுக்கோங்க. அந்த மறுமையில வெற்றி பெறுவதற்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற சில குறிப்புகளை நாம என்ன செய்யணும், இந்த ஹதீஸின் அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவது ஒரு அம்சம் என்னன்னு சொன்னா, இந்த உலகத்துல வாழ்ற சமயத்துல துன்யா ஆகிரத்து ரெண்டு இருந்தாலும் கூட நாம எதுக்கு முன்னுரிமை முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் மறுமைக்குத்தான் என்ன செய்ய வேண்டும், முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஆனா அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுகிறான், பல் தூசிரூனல் ஹயாத்துத் துன்யா. நீங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த உலக வாழ்வுக்கு தான் நீங்க என்ன செய்றீங்க, அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்துருக்கிறீங்க. ஆனால் வலல் ஆகிரத்து ஹைரும் வாபக்கா, ஆகிரத்து தான் ஹைரா இருக்கிறது, அது நிரந்தரமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால நீங்க வந்து மறுமைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்கிற வகையில அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்ப நான் உங்க இடத்துல ஒரு கேள்வி கேட்கிறேன், ஒரு ஆளு மறுமைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கிறார் அப்படிங்கிற வகையில வந்தா அதுக்கு அளவுகோல் என்ன? இப்ப நானா இருக்கட்டும் அல்லது நீங்களா இருக்கட்டும், நான் மறுமைக்கு தான் முன்னுரிமை கொடுக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அளவுகோல் என்ன? யாராவது ஒரு ஆள் பகிர்ந்துக்கங்க, நானே பேசிக்கிட்டு இருக்காம நீங்க சொல்லலாம். மறுமைக்குத்தான் நீங்க முக்கியத்துவம் கொடுப்பதற்கு என்ன அளவுகோல்? அந்த கேள்வி கேட்டு பதில் சொல்லவும் கொஞ்சம் நேரம் ஆயிரும். டக்குன்னு நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா நான் போய்கிட்டே இருக்கலாம். எப்படி முழுமையாக கடைபிடிக்கணும் அப்படி ஒரு தைரியமா சொல்ல ஆரம்பிச்சிடணும். பயப்பட்டுக்கெல்லாம் இருக்க வேண்டிய தேவையில்லை. நம்ம மனசுல எது பட்டுச்சு அதில் என்ன செய்யணும், சொல்ல ஆரம்பிச்சிடணும். மறுமைக்கான முன்னுரிமை அப்படி கொடுப்பதற்கு ஒரு அளவுகோலாக பாகிஸ்தானை சேர்ந்த அறிஞர் குர்ரம் முராது வந்து ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன செய்தின்னு சொன்னா, இந்த உலகத்துல ஒரு மனுஷன் சாதாரண உணவு சாப்பிட்றான், சாதாரண ஒரு எளிமையான உணவு என்ன செய்யறான், ஒரு பழைய கஞ்சியோ அல்லது கம்மங்கூழோ சாப்பிட்றான், அல்லது ஒரு ருசிமிக்க சிக்கன் கலரி அல்லது மட்டன் கலரி அந்த மாதிரியான ஒரு வகையில நம்ம என்ன செய்றோம், ஒரு நல்ல உணவை சாப்பிட்றோம். இதே மாதிரி சாதாரண ஒரு எளிமையான ஒரு ஆடையை ஒருத்தன் அணியிறான்.
இன்னொருத்தன் என்ன செய்யறான், நல்ல ரிச்சான என்ன செய்யறான், ரொம்ப உயர்தரமான ஒரு ஆடையை என்ன செய்யறான், அணியிறான். சாதாரணமாக ஒருத்தன் வந்து குடிசை வீட்டுல வாழ்றான், இன்னொரு மனுஷன் என்ன செய்யறான், ஒரு கோபுர வீட்டுல என்ன செய்யறான், ஒரு மாட மாளிகையில என்ன செய்யறான், வாழ்றான். இந்த ரெண்டு வகையில வாழ்கிற சமயத்தில் எந்த நிலையில நம்ம வாழ்ந்தாலும் மனசுல பாதிப்பு இருக்கக்கூடாது. மனசுல என்ன செய்யக்கூடாது, வருத்தம் இருப்ப இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம இருந்துச்சுன்னு சொன்னா நாம எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்னு அர்த்தம், ஆகிரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்னு அர்த்தம். இதுக்கு ரொம்ப எளிமையான நமக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு உதாரணம். ரசூல்லா என்ன செய்றாங்க, வீட்டுல படுத்திருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அவங்கள பாக்குறதுக்கு யார் வர்றா, உமர் அலிலாம் என்ன செய்றாங்க, வர்றாங்க. வந்து அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இதை அப்படியே ஒரு நோட்டம் வர்றாங்க. உமர் அலிலா அவங்களுடைய வீடு, அவங்க படுத்திருக்கக்கூடிய கட்டில் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன பார்க்கறாங்கன்னா மேல என்ன செய்யுது, ஓட்டையா இருக்குது. அதனால அந்த சூரியனுடைய ஒளிக்கதிர்கள் ரசூல்லாவுடைய மேனியில் என்ன செய்யுது, படுது. அவங்க படுத்திருக்கக்கூடிய கட்டில் வந்து ஈத்த மர வே ஓலைகளால் வேயப்பட்ட ஒரு கட்டில படுத்திருக்கிறாங்க. அதனுடைய தடம் என்ன செய்யுது, அப்படியே முதுகுல என்ன செய்யுது, படிஞ்சிருக்கு. இதை பார்த்த உடனே அவங்களா அப்படியே பொலபொலன்னு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. யாரு, உமர் அலிலா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அழுகையினுடைய சத்தத்தை கேட்டு ரசூல்லா எழுந்துச்சு என்னன்னு சொல்லி கேட்கிற சமயத்துல அவங்க சொல்றாங்க, யார சொல்லலாம், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய சாதாரண இந்த ரோம பாரசீகர்களுடைய மன்னர்களுடைய அந்த அரண்மனைகள், அவர்கள் உடுத்தக்கூடிய ஆடைகள், இதையெல்லாம் நான் பார்க்கிறேன். ஆனா இந்த ஈர் உலகத்துக்கு தலைவராக இருக்கக்கூடிய நீங்க சாதாரண ஒரு ஓலை குடிசையில ஒரு கைத்து கட்டுல படுத்திருக்கிற சமயத்துல நான் எப்படி அழாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிற சமயத்துல ரசூல்லா என்ன சொன்னாங்க தெரியுமா? உமரே வந்து அவங்க வந்து உலகத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, உலகத்துக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறாங்க, முதலிடத்தை கொடுத்திருக்கிறாங்க. நாம ஆகிரத்துக்கு முதலிடத்தை கொடுக்கிறோம், முன்னுரிமையை கொடுக்கிறோம். நீங்க கவலைப்பட வேண்டிய தேவையில்லை, ஆகிரத்துல இதை விட சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில மறுமையில நாம வெற்றி பெறணும்னா முதல் கட்டமாக நாம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயத்திலையும் ஆகிரத்துக்கு தான் நம்ம என்ன செய்யணும், முன்னுரிமை கொடுக்கணும், முதலுரிமை கொடுக்கணும். நாம் அப்படி கொடுக்கிறோமான்னு சொல்லி மனசாட்சியில என்ன செய்யுங்க, கொஞ்சம் இந்த நேரத்துல யோசிச்சு பாருங்க. ரெண்டாவது அம்சம், மறுமையில நாம வெற்றி பெறணும்னு சொன்னா இரையச்சம் உள்ள மறுமை சிந்தனை உள்ள நண்பர்களை நாம தேர்வு செய்யணும். அப்படி நம்ம தேர்வு செஞ்சிருக்கிறோமான்னு சொல்லி என்ன செய்யுங்க, இந்த நேரத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எத்தனையோ நண்பர்கள் நம்மோட இருக்கிறாங்க, ஆனா அவங்க இடத்துல இரையச்சம் உள்ள மறுமை சிந்தனை உள்ள பண்பாடு இருக்குதா அப்படிங்கிற வகையில நீங்க என்ன செய்யுங்க, யோசிச்சு பாருங்க. மறுமையில ஒரு காட்சி அல்லாஹ் வந்து quran ல வந்து அப்படியே வர்ணித்து காட்டுகிறான். அதாவது உலகம் எல்லாம் அழிந்து கேள்வி கணக்கெல்லாம் முடிஞ்சு இன்னாரு சொர்க்கவாசி இன்னாரு நரகவாசி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பிரிஞ்சு போனதுக்கு பின்னாடி சொர்க்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, கால காயிலு மின்ஹும், அந்த சொர்க்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சோனவாசி என்ன செய்யறாரு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு சொன்னா, இன்னை காணலி கரீன், எனக்கு இந்த உலகத்துல ஒரு நண்பன் இருந்தான், ஒரு தோழன் என்ன செஞ்சான் இருந்தான். அவன் என்ன சொல்வான்னு சொன்னா, யகூலு இன்ன கிளமினல் முசத்திகீன், எப்ப அந்த மாதிரி நீ வந்து உலகமெல்லாம் அழிஞ்சதுக்கு பின்னாடி மறுமை இருக்குன்னு சொல்லி நம்பக்கூடிய ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து என்ன செய்வான், அவன் கேலி கிண்டல் பண்ணுவான். அதுக்கு ஒரு வாதத்தை வைப்பான். எப்படி வைப்பான்னு சொன்னா, ஐதா மித்னா, நாம மௌத்தா போயிடுறோம். வ குன்னா துராபன், நாம என்ன செஞ்சிடறோம், மண்ணாகி போய் விடுகிறோம். வ இலாமன், எலும்புகளாகி இக்கி மக்கி போனதுக்கு பின்னாடி இன்னால மதீனூன், நாம திரும்ப எழுப்பப்படுவோம் அப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற சமயத்துல அந்த நண்பன் என்ன செய்வான், என்னை அப்படியே வந்து தடம் புரள மாதிரியான அமைப்புல பேசுவான். அந்த நண்பன் எங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான், அந்த சோனவாசி கேட்பான். அப்படி கேட்கிற சமயத்துல மலக்குமார்கள் ஃபகால, மலக்குமார் சொல்வார்கள், ஹல் அன்து முத்தலிஊன், அந்த மனுஷனை பார்க்கறதுக்கு ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அந்த மலக்கு. அவர் என்ன செய்வாரு, ஆமா நான் பா பார்க்க ஆசைப்படுறேன்னு சொல்லும் போது ஃபத்தலஅ ஃபரஆஹு ஃபி சவாஇல் ஜஹீம், அவன் அந்த மனிதனை பற்றியான காட்சி காட்டப்படும். அவன் எங்க இருப்பான்னு சொன்னா நரகத்தினுடைய நடு மத்தியில இருப்பான். நடு மத்தியில என்ன செய்வான், இருப்பான். அவனை பார்த்துட்டு இவன் சொல்வானா, தல்லாஹி, அல்லாவின் மீது சத்தியமாக, அல்லாவின் மீது சத்தியமாக, இன் கித்தல துர்தீன், என்னை அழிச்சு நாசமாக்க பாத்தியப்பா, உலகத்துல வாழ்ற சமயத்தினால என்னை அழிச்சு நாசமாக்க பாத்தியப்பா, வலவுலா நிஅமத்து ரப்பி, அல்லாஹ்வுடைய நிஅமத்து மட்டும் அருள் மட்டும் எனக்கு இல்லை என்று சொன்னால் ல குன்து மினல் முஹதரின், உன்னை போல நானும் அந்த நரகத்திற்கு படுகொலியில நான் விழுந்திருப்பேனே அப்படிங்கிற வகையில் அவன் சொல்லக்கூடிய ஒரு காட்சியை என்ன செய்வான், அல்லாஹ் வந்து quran ல சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த உலகத்துல நம்ம தேர்ந்தெடுக்கிற சமயத்துல நல்ல இரையச்சம் உள்ள மறுமை சிந்தனை உள்ள ஒரு நல்ல நண்பனை என்ன செய்யணும், தேர்வு பண்ணாதான் மறுமையில நம்ம என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, நல்ல நண்பன்னா யாரு? நல்ல நண்பன் யார் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க புரிஞ்சு வச்சிருக்க வகையில நல்ல நண்பன்னா யாரு? ஆஹ் நல்ல நண்பன் சொன்னா அவனை பார்த்த உடனேயே நமக்கு இறைவனுடைய ஞாபகம் வரணும், மறுமை சிந்தனை வர வேண்டும். நாம தப்பு பண்ற சமயத்துல நண்பன் தானே அப்படிங்கிற வகையில அவன் சும்மா இருக்கக்கூடாது. நட்பு போனாலும் பிரச்சனை கிடையாது, அந்த தவறை என்ன செய்யணும், அவன் சுட்டி காட்ட வேண்டும். பார்த்த உடனே மறுமை சிந்தனை என்ன செய்யணும், ஏற்பட வேண்டும். அப்படியான நல்ல நண்பர்களை நாமும் தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் இருக்கா இல்லையா, நமக்கு மட்டும் அந்த மாதிரி நண்பன் கிடையாது, நம்முடைய பிச்சலங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் என்ன செய்யணும், அந்த மாதிரியான நண்பனை அடையாளப்படுத்த வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நல்ல நண்பனாக நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம மறுமையில் என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். இப்ப எத்தனை விஷயம் நம்ம சொல்லியிருக்கிறோம்? முன்னுரிமை வழங்குறது ஒண்ணு, நல்ல நண்பனை தேர்வு செய்யறது. அடுத்து மூன்றாவதாக மறுமை அடிப்படையிலே இருக்கக்கூடிய குடும்ப சூழலை நாம் அமைக்க வேண்டும். இந்த மறுமை சிந்தனை அப்படிங்கிற வகையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குடும்ப சூழலை நம்ம என்ன செய்யணும், நாம கட்டமைக்க வேண்டும். அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, இறை நம்பிக்கையாளர்களே, கூ அன்ஃபுசக்கும் வஅஹ்லீக்கும் நாரா வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, மக்களும் அந்த மக்கள் வணங்கிய கற்களும் எரிபொருளாக இருக்கக்கூடிய அந்த நரகத்தை நீங்களும் உங்களுடைய குடும்பத்தார்களும் பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு மாத்திரம் சொல்லாமல் நம்முடைய குடும்பத்தையும் சேர்த்து என்ன செய்கிறான், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த வகையில அந்த மறுமை சிந்தனை உள்ள குடும்ப சூழலை நாம் என்ன செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும். எப்படின்னு சொன்னா, இப்ப பிள்ளைகள் ஏதாவது தவறு பண்றாங்கன்னு வைங்க, அப்படி தவறு பண்ற சமயத்துல வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி என்ன செய்வாங்கன்னு சொன்னா, வாப்பா வந்தா என்ன செஞ்சிருவாரு, ஒன்னு அடிய போட்டுருவாரு அப்படிங்கிற வகையில் என்ன செய்யக்கூடாது, அறிமுகப்படுத்தக்கூடாது. அந்த மறுமையுடைய அமைப்புல இருக்கக்கூடிய அந்த அம்சங்களை சொல்லி இறைவனை சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யணும், நாம பயங்காட்டணும். இது அல்லாம பிள்ளைகள் தவறு செய்யற சமயத்துல தாய்மார்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா பேய் பிசாசை சொல்லி பயங்காட்டி அவங்கள வந்து அமைதிப்படுத்துவாங்க. அப்படி இல்லாம விசாரணை நாள் அங்க இருக்கக்கூடிய அந்த கடுமையான அந்த அம்சங்களை சொல்லி என்ன செய்யணும், அவங்கள பயமுறுத்தாட்ட வேண்டும். இது அல்லாம குறிப்பாக இறைவனை பற்றி மறுமை பயமுள்ள அந்த ஆட்களோடு நாம திருமண உறவை வச்சுக்கிறோம். இதுல நம்ம வந்து கோட்டை விட்டுறோம். அதாவது நாம வந்து மறுமையில வெற்றி வரணும்னா என்ன செய்யணும், அந்த மறுமை சிந்தனை உள்ள நல்ல தக்வா உள்ள அஹ்லாக் உள்ள அந்த மாதிரியான ஆட்களோடு நம்முடைய உறவுகள், நம்ம பிள்ளைய கல்யாணம் புடிச்சு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, மாப்பிள்ளைக்கு பெண்ணு பார்க்கறதா இருந்தாலும் சரி, அந்த வகையில என்ன செய்யணும், இருக்கணும். அந்த வகையில இருந்தா தான் நம்ம என்ன செய்ய முடியும், மறுமையில என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். இப்போ உங்க இடத்துல ஒரு நான் கேள்வி கேட்கிறேன், உமர் இப்னு அப்துல் அசீஸ் யார் சொல்லுங்க பார்க்கலாம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் கேள்விப்பட்டிருக்கோம்ல, அவங்க யார்? ஆமா, ரெண்டாவது ஜனாதிபதி, ரெண்டாவது உமர்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய மூளை எங்க இருந்து வருது சொல்லுங்க பார்க்கலாம். உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய மூலம் எங்க இருந்து வருது சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களும் நல்லா ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. உமர் இப்னு அப்துல் அசீஸ் நினைச்சிருக்கிறாங்க, ரெண்டாவது உமர்னு சொல்லுவாங்க, சிறப்பான ஒரு ஆட்சி பண்ணிருக்காங்க. அவங்களுடைய மூல சந்ததி இருக்கா இல்லையா, எங்க போய் முடியுது சொல்லுங்க பார்க்கலாம். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆஹ் ஹலீஃபா உமரோட என்ன செய்து போய் முடியுது. அந்த உமர் எல்லாம் என்ன செய்யறாங்க, ஒரு சமயத்துல நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். பணியாளர் அஸ்லமோட என்ன செய்றாங்க, நகர்வலம் போறாங்க. இரவு நேரத்துல என்ன செய்றாங்க, நகர்வலம் போறாங்க. அப்படி நகர்வலம் போற சமயத்துல ஒரு எல்லாம் தெரிஞ்ச சம்பவம் தான், இந்த கருத்துக்கான நம்ம கொண்டு வரோம். அங்க ரெண்டு ஒரு தாயும் விதவை தாயும் ஒரு பதிமூணு வயசுல இருக்கக்கூடிய பெண் என்ன செய்றாங்க, பேசிக்கிறாங்க. பால்ல தண்ணியை ஊத்த சொல்றாங்க. இல்ல தண்ணியை ஊத்த வேண்டாம், யாரு இருக்கா ஜனாதிபதி தெரிஞ்சா தண்டனை கொடுத்துருவாங்கன்னு சொல்ற சமயத்துல ஜனாதிபதி என்ன பார்த்துக்கிட்டா இருக்கிறாருன்னு சொல்லும் போது, ஜனாதிபதி பார்க்காவிட்டாலும் அந்த ஜனாதிபதியை படைத்த உன்னை படைத்த என்னை படைத்த அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறானே அப்படிங்கிற வகையில என்ன செய்யுது இந்த பொம்பளை சொல்லுது. இந்த இதை கேட்ட உடனே உமர் அல்லாவுக்கு அப்படியே புல்லரிச்சு போயுது. என்ன செய்யறாங்க, டக்குன்னு நேரா அப்படியே வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுல வந்து தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரியான ஒரு காட்சியை நம்ம பார்த்தேன், ஒரு மறுமை சிந்தனை உள்ள ஒரு பெண்ணை பார்த்தேன், இரையச்சம் உள்ள ஒரு பெண்ணை பார்த்தேன், உங்கள யார் அந்த பெண்ணை கல்யாணம் முடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. உமர் அல்லாவுக்கு அப்துல்லாஹ் இப்னு உமர்னு சொல்லி ஒரு சக ஒரு மகன் இருக்கிறாங்க. இது அல்லாம இன்னொரு மகன் இருக்கிறார். அல்லா மகனை வச்சுட்டு கேட்கிறார். அப்படி கேட்கிற சமயத்துல ஆசிம் என்று சொல்லப்படக்கூடிய உமர் அல்லாவுடைய மகன் என்ன செய்றாரு, நான் அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன்னு சொல்றான்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஜனாதிபதி ஒரு சாதாரண ஒரு எளிய குடிசையில் இருக்கக்கூடிய ஒரு விதவை தாயினுடைய மகளை தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் முடிக்க ஆசைப்படுறாங்க. அதை வந்து அவங்க என்ன செய்றாங்க, மகன் என்ன செய்றாங்க, அங்கீகரிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடியுது. அப்படி கல்யாணம் முடிஞ்சு அந்த ரெண்டு பேருக்கு உம்மு ஆசிம் அப்படிங்கிற வகையில ஒரு பெண் குழந்தை என்ன செய்யுது, பிறக்குது. அந்த பெண் குழந்தையும் தீனுல தக்குவாவில மறுமை சிந்தனை மேலாங்கி என்ன செய்யுது, விளங்குது. அப்படியான அந்த பெண் குழந்தைய எகிப்துல இருக்கக்கூடிய ஆளுநர் அப்துல் அசீஸ் இப்னு மர்வானுக்கு திருமணம் செய்யப்படுது. அவங்களுக்கு பிறந்தவர் தான் யாரு, உமர் இப்னு அப்துல் அசீஸ். அவங்களுக்கு பிறந்தவங்க தான் உமர் இப்னு அப்துல் அசீஸ். அப்ப எப்படி தேர்வு செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த திருமண உறவை மறுமை சிந்தனை உள்ள அமைப்புல வந்து அப்படி தேர்வு செஞ்சு, இப்ப இந்த மாதிரியான அமைப்புல நம்ம தேர்வு செஞ்சோன்னு வைங்க, எப்படியான ஒரு சூழல் சமூகத்துல உருவாகும் அப்படிங்கிற விஷயத்தை நாம எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான சமூகத்தை கட்டமைக்கத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பதிமூணு ஆண்டுகள் இணைஞ்சிருக்கிறாங்க, இருபத்தி மூணு ஆண்டுகள் இணைஞ்சிருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க. அதனால மறுமையில நாம வெற்றி பெறணும்னு சொன்னா மூன்றாவது அம்சமாக நம்முடைய குடும்ப சூழலை மறுமை சிந்தனை உள்ள குடும்ப சூழலாக என்ன செய்யணும், அமைக்க வேண்டும். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு அம்சம், மறுமையில நாம வெற்றி பெறணும்னு சொன்னா இந்த உலகத்துக்காக வேண்டி மாத்திரம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்யாம மறுமையை முன்வைத்து அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த உலகத்துல இறையருள் தேடுவதற்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடியது துஆ என்று சொல்லக்கூடிய பிரார்த்தனை தான். அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுகிறான், வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹமத்துஹும். அல்லாஹ்வுடைய ஃபதுல் அருள் வரஹமத்து அவனுடைய கருணை இல்லாமல் மா ஜக்கா மின்கும் மின் அஹதின் அபதா. இந்த உலகத்துல யாரும் நீங்க வந்து வெற்றி பெற முடியாது, மன தூய்மை அடைந்து மறுமை வெற்றி பெற முடியாது. வலாக்கின் அல்லாஹ் யுஸக்கி மையஷா. அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவன்தான் மன தூய்மை பெற முடியும், மறுமை வெற்றி பெற முடியும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா சொல்லி இருக்கிற காரணத்தால் அதிகம் அதிகம் என்ன செய்யணும், இந்த மறுமை வெற்றிக்காக அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும், நாம துஆ செய்யணும். quran ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நபிமார்கள் அந்த மறுமையை முன்னிறுத்தியே வந்து நினைச்சிருக்கிறாங்க, நிறைய துஆ செஞ்சிருக்கிறாங்க. அந்த துஆக்கள் வந்து quran ல இடம் பெற்றிருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு சிறப்பான ஒரு ஆளு. அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து துஆ செஞ்சிருக்கிறாங்க. எப்படி துஆ செய்யறாங்க? வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன். இந்த மறுமை நாள்ல எழுப்புற சமயத்துல என்னை கேவலப்படுத்தி விடாதயா அல்லாஹ். அந்த நாள் எப்படிப்பட்டது தெரியுமா? யௌம யன்ஃப யௌமலா யன்ஃபு மாலும் வலா பனூன். எந்த செல்வமும் பயன் தராது, எந்த குழந்தை குட்டிகள் என்ன செய்யாது, பயன் தராது. அப்படியான நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே அல்லாஹ், என்னை வந்து சிறப்பாக்கி வை என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நினைச்சிருக்கிறாங்க, துஆ செஞ்சிருக்கிறாங்க. எனவே ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இந்த குறிப்பாக இந்த ரமலானுடைய மாதத்தினாலே ஒரு நேரத்துல நம்ம கேட்டுட்டோம்னு சொல்லி அப்படி சும்மா இருந்துடக்கூடாது. ஒரே திரும்ப திரும்ப நம்ம கேட்டுக்கிட்டு அல்லாஹ் சலிப்படைஞ்சிருவானே என்பதாக நினைக்க கூடாது. எளிய துஆவை அல்லாஹ் கற்றுக் கொடுத்துக்கிறான். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனா வஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தும் வக்கினா அதாப். யா அல்லாஹ், இந்த உலகத்துல எங்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடு, நாளைக்கு மறுமையில எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடு.
அந்த நரக நெருப்பிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்பதாக அல்லாஹ்விடத்துல என்ன செய்யணும், நாம பிரார்த்தனை செய்யணும். சில பேர் நல்ல பிரார்த்தனை எல்லாம் செஞ்சிருவாங்க, துவாவெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, செஞ்சிருவாங்க. ஆனா அதுக்கான முயற்சி எடுக்கணுமா வேண்டாமா இல்லையா? மறுமையில வெற்றி பெறுவதற்கான ஒரு சின்ன முயற்சி. இந்த உலகத்துல ஒருத்தன் பணக்காரன்னு சொன்னா என்ன செய்யணும், சும்மா உட்கார்ந்தா முடியுமா? ஒரு நல்ல இன்ஜினியர் ஆகணும்னு சொன்னா சும்மா இருந்தா உட்கார முடியுமா? ஒரு டாக்டர் ஆனா சும்மா இருந்தா உட்கார முடியுமா? ஒரு விவசாயியே கூட இருக்கட்டும், சும்மா இருந்தா அவன் வெற்றி பெற முடியுமா சொன்னா நிச்சயமா முடியாது. அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். அந்த பிரார்த்தனையோடு என்ன செய்யணும், நாமும் முயற்சி எடுக்க வேண்டும். அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்துக்குங்க. வல் தன்துரு நஃப்சும்மா கத்தமத் லிகத், நாளைக்காக வேண்டி நீங்க என்ன சேகரித்து வைத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற விஷயத்தை இப்பயே நீங்க பாத்துக்குங்க, அதுக்கான முயற்சி எடுங்க. இந்த நாளை அப்படிங்கிற விஷயம் வந்து ரெண்டு வகையா சொல்லப்படுது. நாளைக்கு என்ன இருக்குதுங்க இன்னைக்கே யோசிக்கணும், அதையும் சொல்லலாம். மறுமை நாளுக்காக வேண்டி இந்த உலகத்துல நீங்க வந்து என்ன செய்யுங்க, முயற்சி செய்யுங்க அப்படிங்கிற வகையில இதுக்கு என்ன செய்யறாங்க, அர்த்தத்தை கொடுக்கிறான். எப்படி நம்ம முயற்சி செய்யறது? தினமும் நாம என்ன செய்யணும், காலையிலிருந்து இரவு வரைக்கும் சில காரியங்களை பண்றோம். இரவுல நம்ம சாப்பிட்டு இஷாவை தொழுதுட்டு நம்ம தூங்க போய் விடக்கூடாது. அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்றாங்க, சலஃபு சாலிஹீன்கள் சொல்றாங்க, இரவு நேரத்துல தினமும் அன்றாடம் உட்கார்ந்து முஹாசபா செய்யுங்க, இஹ்திசாப் செய்யுங்க, சுய பரிசோதனை செய்யுங்க, உங்களை பற்றியான சுய மதிப்பீடு செய்யுங்க. எப்படி செய்யுங்க? காலை முதல் எழுந்தது முதல் இரவு வரைக்கும் நான் என்ன சேகரிப்பு பண்ணிருக்கிறேன், மறுமைக்காக நான் என்ன சேகரம் பண்ணிருக்கிறேன் அப்படிங்கிற வகையில என்ன செய்யுங்க, யோசனை பண்ணுங்க. அப்படி பண்ற சமயத்துல நான் என்ன தொழுகையை இறைவனுக்கு செய்யக்கூடிய கடமையில சரியா செஞ்சிருக்கிறேனோ, மனைவிக்கு செய்யக்கூடிய, குடும்பத்தாருக்கு செய்யக்கூடிய, பெற்றோருக்கு செய்யக்கூடிய, நண்பர்களுக்கு செய்யக்கூடிய, என்னுடைய பொருளாதார அமைப்புல செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் நான் சரியா நிறைவேற்றி இருக்கிறேனா அப்படிங்கிற மாதிரி யோசிங்க. அந்த காரியங்களை பூரா நான் வந்து இறை ஓப்புக்காக அல்லாஹ்வுடைய ரிலாவுக்காக நான் பண்ணியிருக்கிறேனா, அல்லது மக்களுடைய வகையில நான் பேர் புகழ பெறணுங்கிறதுக்காக நான் பண்ணியிருக்கிறேனா அப்படிங்கிற வகையில் என்ன செய்யணும், நம்மை நாமே என்ன செய்ய வேண்டும், சுய பரிசோதனை செய்ய வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட குடும்ப சமூக வாழ்வு அத்தனையிலும் வந்து மறுமை இலக்காக கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த சுய பரிசோதனை நாம் என்ன செய்ய வேண்டும், அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்ப கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த இந்த நேரத்துல உட்கார்ந்து இருக்க சமயத்துல யோசிச்சு பாருங்க, நான் காலையில இருந்து எழுந்து இரவு படுக்கிற வரைக்கும் செய்யக்கூடிய அத்தனை காரியங்களும் உலகத்துக்காக வேண்டி நான் பண்றேனா, பாடுபடுறேனா, அல்லது மறுமைக்காக வேண்டி பாடுபடுறேனா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அதிகப்படியான வகையில மறுமைக்காக வேண்டி உலகத்துக்காக வேண்டி தான் நம்ம செஞ்சிருப்போம் செஞ்சிருப்போம். அப்படி இல்லாம மறுமைக்காக வேண்டி நாம என்ன செய்ய வேண்டும், பாடுபட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆதங்கத்தோடு சொல்றாங்க, ஒரு அற்புதமான ஒரு நபி மொழி நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆதங்கத்தோடு மன வருத்தத்தோடு அவங்க சொல்றாங்க, மா ராய்த்து மிஸ்லன் நார், நரகத்தை போன்ற ஒரு கொடுமையான ஒரு இடத்தை, ஒரு காட்சியை நான் ஒரு காலகட்டத்திலும் கண்டதில்லை. ஆனா நாம ஹாரிபஹா, அதை விட்டு விரண்டோடக்கூடியவனும் தூங்கி கொண்டிருக்கிறான், தூக்கத்துல இருக்கிறான்.
திரும்ப சொல்றாங்க, ஒமா ராய்த்து மிஸ்லல் ஜன்னா, சொர்க்கத்தை போன்ற ஒரு சுகமான ஒரு இன்பகரமான ஒரு காட்சியை நான் ஒரு காலகட்டத்திலும் கண்டதில்லை. ஆனால் நாம தாலிபகா, அதை தேடக்கூடியவனும் தூங்கி கொண்டிருக்கிறான். நரகத்தை போன்ற ஒரு பயங்கரமான ஒரு காட்சியை நான் பார்க்கல, ஆனா அதுல இருந்து விரண்டு ஓடக்கூடியவனும் என்ன செய்றான், தூக்கத்துல தான் இருக்கிறான். இந்த ரமலான் மாதத்துல நீங்க பாத்தீங்கன்னா அதிகமான வகையில தூக்கத்துல தான் நம்ம என்ன செய்யறோம் இருக்கிறோம். என்ன காரணம் தெரியுமா? அதிகமாக நம்ம சாப்பிடுறதுனால அதிகமான தூக்கம் வருது. நீங்க நினைக்கிறீங்க ரமலான் மாதத்துல நம்ம வந்து நோன்பு வச்சிருக்கான்னு நினைக்கிறோம். இன்னும் சொல்லப்போனா நேரம் தான் மாறி இருக்கிற ஒழிய அதிகமாக என்ன செய்யறோம், நம்ம சாப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறோம். அப்படி அதிகமாக சாப்பிடுகிற காரணத்தினால தான் அதிகமான தூக்கம் என்ன செய்து வருது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி சொல்றாங்க, அந்த சொர்க்கம் வந்து அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான காட்சி, ஆனா அதை தேடக்கூடியவனும் தூங்கி கொண்டிருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிருக்கிறார்கள். அதனால நாம வந்து என்ன செய்யணும், வெறுமனே வந்து மறுமையை நம்பினா மட்டும் போதாது, ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்தி அப்படிங்கிற வகையில கிளிப்பிள்ளையாட்ட நம்பினால் மாத்திரம் போதாது, அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து நாம என்ன செய்யணும், செய்யணும். இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? பயணம் முடிச்சிடலாமா? ஏதாவது செய்தி இருக்குதா? சொல்ல வேண்டிய செய்தி ஏதாவது இருக்குதா? ஆரம்பத்துல வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு தெரியாது. ஆ? ஆமா, நான் மெய் மறந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கேன். நான் ஆரம்பத்துல ஒரு செய்தியை சொன்னேன், அது கடைசியில வரும்னு சொன்னேன், ஞாபகத்துல வருதா? ஆஹ் அப்படியே அந்த மயக்கத்துல இருக்கிறீங்க, பசி மயக்கத்துல இருக்கிறான், எல்லாம் மறந்து போய் உட்கார்ந்து இருக்கணும். அவன் எப்படி என்ன செய்யறான், அந்த முதலாளி கொடுத்தான் அந்த குச்சி என்ன செஞ்சான், அவன் அப்படியே தெரு தெருவா ஊர் ஊரா என்ன செய்யறான் போய்கிட்டு இருக்கிறான். ஆனா யாரை என்ன செய்யல, அவனை விட பெரிய ஒரு முட்டாள் என்ன செய்ய முடியல, காண முடியல. அப்ப இந்த நிலையில திடீரென்று முதலாளிட்ட இருந்து ஒரு தகவல் வருது. முதலாளி வந்து ஒரு படுத்த படுக்கையா கிடக்கிறார். எங்க கிடக்கிறாரு? கடைசி சக்கராத்து காலில் கிடக்கிறாருன்னு சொன்னோடனே ஆஹா அப்படிங்கிற வகையில என்ன செய்யறான், முதலாளியை பார்க்கணும்னு சொல்லி அந்த கம்போட என்ன செய்யறான், வர்றான். வர்ற சமயத்துல முதலாளியை பார்த்த உடனே உடல்நிலை எப்படி இருக்கப்பான்னு சொல்லி கேட்கிறார். முதலாளியை பார்த்து யார் கேட்கிறா? அந்த முதலாளி யாரை வந்து பாமரன் அப்படிங்கிற ஒரு முட்டாள் என்பதாக நினைத்து கொண்டிருந்தானோ அந்த வேலைக்காரன் என்ன செய்யறான், கேட்கிறான். எப்ப நான் ஊரை விட்டு போற போ போற போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கிற சமயத்துல அந்த ஊரை விட்டே போக போறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு முதலாளி சொல்றாரு. திரும்ப நீங்க எப்போ வருவீங்கன்னு சொல்லி கேட்கிறான் அந்த வேலைக்காரன். அப்ப அவர் சொல்றாரு, போனா திரும்பி வர முடியாது, நான் போகக்கூடிய அந்த ஊர் இருக்கா இல்லையா, போனா நான் என்ன செய்ய முடியாது, திரும்ப வர முடியாது அப்படின்னு சொல்றான். சரி, லா சாமான் லக்கேஜ் ஏதாவது நான் ரெடி பண்ணி தயார் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்கிற சமயத்தினால இங்க இருந்து எந்த லக்கேஜையும் அங்க கொண்டு போக முடியாதப்பா அப்படின்னு சொல்றான். அடுத்து அவன் கேட்கிறான், சரி அங்க போனீங்கன்னா உங்களுக்கு செலவுக்கு பணம் வேணுமே, ஜாமான் சட்டெல்லாம் இருக்க வேணுமே, ஏதாவது அனுப்பியிருக்கீங்களா? இல்ல, இங்க உள்ளது எதுவுமே அங்க செல்லாது, அங்க எது செல்லும் அப்படின்னு சொல்லி கேட்கிற சமயத்துல நல்ல அமல்கள் இருந்தால்தான் செல்லும் அப்படிங்கிற வகையில சொல்ற சமயத்துல அந்த நல்ல அமல்கள் என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லி அந்த முதலாளி என்ன செய்றாரு சொல்றாரு.
உடனே அந்த வேலைக்காரன் நினைச்சான், கையில வச்சிருக்கக்கூடிய கம்பையும் பார்க்கறான், யாரையும் பார்க்கறான், அந்த முதலாளியும் பார்க்கறான். என்னப்பா என்ன பார்க்கறேன்னு சொல்லி சேர்க்கிற சொல்ற சமயத்துல அவன் சொல்றான், நீங்க வந்து இந்த கம்பை வந்து என்னை விட ஒரு பெரிய முட்டாள்கிட்ட வந்து நீங்க கொடுக்க சொல்லி சொன்னீங்க, நானும் தெரு தெருவா போனேன், ஊர் ஊரா போனேன், ஆனா எங்கேயும் பார்க்க முடியல. இப்ப நான் கொடுக்கறான் தான் யார் கையில தான் கொடுக்க முடியும், உங்க கையில தான் கொடுக்க முடியும் சொல்லி அவன் கையில கொடுக்குறான். அந்த முதலாளியுடைய இடத்துல நாம என்ன செய்யக்கூடாது, இருந்துடக்கூடாது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் கையிசு, யார் புத்திசாலி தெரியுமா, அறிவாளி தெரியுமா, மன்தான நப்சஹும், தன்னுடைய நப்ச வந்து அதாவது அந்த தவறான விஷயத்துல போக விடாம பாவத்திலிருந்து தவிழ்ந்து, அமில லிமா பாதல் மௌத், மௌத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கைக்காக வேண்டி யார் அமல் செய்யறானோ அவன் தான் புத்திசாலி, அவன் தான் அறிவாளி. முட்டாள் யார் தெரியுமா? வல் ஆஜிஸ்ங்கிற வார்த்தையை எல்லாம் படிச்சு பயன்படுத்திருக்கான். ஆஜிஸ்னா முட்டாள் கூட கிடையாது, சிந்தனை சோம்பேறி. என்னுடைய ஹஸரத் சொல்லுவாங்க, ஆஜிஸுக்கு வந்து என்ன செய்ய மாட்டாங்க, முட்டாள்னு சொல்ல மாட்டாங்க, அவன் சிந்தனை சோம்பேறி. அவன் எப்படிப்பட்டவன் சொன்னா, மனித்தபா நப்சஹு ஹவாஹு, இந்த உலகத்துல வாழ்ற சமயத்துல உலகம் போற போக்குல, நப்சு போற போக்குல, ஹவா போற போக்குல அப்படியே போயிட்டு என்ன செய்வான்னு சொன்னா, வத்தமன்னா அலல்லா, அல்லாஹ் மன்னிச்சுக்கிருவான்ப்பா, அல்லாஹ் வந்து ரொம்ப ரஹ்மான் தானே, ரஹீம் தானே, மன்னிச்சுக்கிறான்னு சொல்லி மேலெண்ணம் வைக்கிறானா இல்லையா, அவன் தான் சிந்தனை சோம்பேறி முட்டாள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். நாம முட்டாளாக இருக்க வேண்டுமா அல்லது அந்த ஆக்கிலாக இருக்க வேண்டுமா என்கிற விஷயத்தை யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் அந்த மறுமை சிந்தனையோடு இருக்கக்கூடிய நல்ல அறிவாளிகளாக ஆக்கில் உருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.